கதம்பம் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா புதினா ரைஸ், புதினா சாதம். ஒரு கட்டு கொத்தமல்லி, சாரி ஒரு கட்டு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வரமிளகாவும் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை அரைப்பதற்கு, இஞ்சி அரைப்பதற்கு, ஒரு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். ஸோ இதை வந்து பச்சை, அதாவது ராவாக தான் போட்டு அரைக்க போகிறோம், வதக்கலாம் இல்லை. ஸோ இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் போட்டு அரைக்கிறோம். ஸோ புதினா வந்து பார்த்திங்கன்னா நான் போடுறது வந்து நாட்டு புதினா தான் கேட்டே வாங்குவேன். ஆபீஸ் புதினாவை ஸ்கிப் பண்ணிவிடுவேன் மேக்ஸிமம். ஏன்னா நாட்டு புதினால தான் ரொம்ப வாசமாகவும் இருக்கும், சத்தானதாகவும் இருக்கும். நம்ம ஹைப்ரிட்டுக்கு நம்ம போகிறதில்ல. மேக்ஸிமம் வந்து நாட்டு காய்கறிகளை தான் நான் விரும்புகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன டிப்ஸ், நீங்கள் வாங்கிட்டு வரப்போ வந்து அந்த நாட்டு புதினா கிடச்சிச்சின்னா எல்லா நாளும் நாட்டு புதினா கிடைக்காது. அதை வந்து கிள்ளிட்டு சின்ன ஒரு பாட்டிலில் கொஞ்சம் மண் போட்டு நீங்கள் அதில் ஊனி வச்சிங்கன்னா நல்லா வளரும். தேவை அடிக்கடி நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் புதினாவை, நாட்டு புதினாவை. செம்மண்ணில் வச்சிங்கன்னா நல்லா வளரும். புதினா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம மோர் அடித்து குடிக்கிறோம் அப்படின்னா கூட அதில் ஆட் பண்ணி குடிக்கலாம். இங்கே பாருங்கள், புதினா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வதக்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேன், பற்ற வைக்க மறந்துடாதீங்க அடுப்பை. நான் சொல்கிறது வந்து பேச்சுலர்ஸ்க்கு. பற்ற வச்சுட்டு நல்லா எண்ணெய் சட்டி காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றுறோம். மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து, வெள்ளை உருட்டை உளுந்து நிறையா வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். ஸோ பையனுக்கு அது பிடிக்கலன்றதுனால நான் ஸ்கிப் பண்ணுறேன். ஆனால் பெரியவங்களுக்கு செய்கிறப்ப நல்லா நான் ரெண்டு ஸ்பூன் கூட உளுந்து போடுவேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு, இப்போ கடுகு போடுவேன். ஏன்னா கடுகு முன்னாடியே போட்டால் ஆகும்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு கடுகை வந்து நான் இடையில போடுவேன். பொரியட்டும். அதுக்குள்ளே வந்து வரமிளகாய் எடுத்துக்கலாம். ரெண்டு ஒரு வரமிளகாய் கிள்ளி போடுறேன், காரம் கம்மியாக வேணுன்றதுக்காக. கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச விழுதை எடுத்து ஊற்றலாம். இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப டைம் எடுக்காது. டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா த்ரீ மினிட்ஸு, லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் மினிட்ஸில் உங்களுக்கு வந்து இந்த வதக்கி எடுத்துடலாம். ஒரு பக்கம் சாதம் வடித்து ஆற வச்சுருக்கோம். அந்த சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு நல்லா குலுக்கி விட்டு ஆற வச்சுருக்கேன். ஏன்னா ஒன்றோட ஒரு சாதம் ஒட்டாது, நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ் வெண்டைக்காய் செஞ்சிட்ருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு.
இப்போ நல்லா வதக்குறேன். ஸோ இதில் உங்களுக்கு தெரியும் நிறையா வந்து கொஞ்சம் வீடியோ வந்து சரியாக வராது. ஏன்னா நான் ஒரு கையில் எடுத்துக்கிட்டே நான் வந்து செஞ்சிகிட்ருக்கேன். ஸோ சப்போர்ட்டுக்கெலாம் நான் ஆளுகளாம் எடுத்துக்கல, நான் ஒரே ஆளாக தான் வீடியோ எடுக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோ அப்படி இப்படின்னு ஷேக் ஆகி தான் வரும். எனக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, சாப்பாடு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து கிளற நல்லா கிளறப்ப கொஞ்சம் லைட்டாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கிளறிக்கோங்க. நான் ரெண்டரை கப் ரைஸ் போட்டிருக்கேன், ஒரு கப் கட்டு புதினாக்கு. Thank you for வாட்சிங்.